Mayura Bandham viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astrologer reiki grand master Nandini பேசினேன். குருவடி சரணம். என் அன்பு செல்வங்கள் அனைவருக்கும் இன்றைய பதிவில் வருகின்ற இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று சித்ரா பௌர்ணமி வருகின்றது. இந்த சித்ரா பௌர்ணமி தினமானது அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய உகந்த தினமாகும். இந்த தினத்தில் முதன்மையாக சித்திரகுப்தருக்கு வீட்டில் பூஜை செய்வது மிகவும் சிறப்புடையதாகும். சித்திரகுப்தரின் பிம்பத்தை நீங்கள் தண்ணீரால் தொட்டு தரையில் வரையலாம் அல்லது ஒரு பேப்பரில் வரைந்து அந்த பேப்பருக்கு சந்தனம் குங்குமம் வைத்து ஓம் சித்திரகுப்தாய நமக, எங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரின் பாவ கணக்குகளை குறைத்து புண்ணிய கணக்குகளை அதிகமாக எழுதி யமதர்மராஜரிடம் காட்டுங்கள், எங்கள் புண்ணிய கணக்குகளை அதிகமாக எழுதுங்கள், எங்கள் ஆயுளை நீட்டிக் கொடுங்கள் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அதுபோல் சித்திரகுப்தரின் கோவிலானது திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்பவர்கள் அம்பாளை தரிசனம், உண்ணாமலை அம்மாவை தரிசனம் செய்து வரும் பொழுது வெளியில் நவகிரகத்துக்கு பக்கத்தில் சுவரில் சித்திரகுப்தர் சிலை இருக்கும். அங்கு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அதுபோல் காஞ்சிபுரத்திலும் சித்திரகுப்தர் கோவில் இருக்கின்றது. முடிந்தவர்கள் அங்கு சென்றும் நீங்கள் சித்திரகுப்தர் வழிபாடை செய்யலாம். முடியாதவர்கள் வீட்டில் சித்திரகுப்தர் வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.